இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் முப்பதிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலே பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர்களை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளோம். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சென்னை, வேலூர், தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களிலே விநாயகர் சதுர்த்தியினுடைய விசர்ஜன உலம் ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சென்னையை மையப்படுத்தி குரோம்பேட்டையிலே இந்த பாரத தேசத்திலே காஷ்மீரிலே இந்துக்களா இந்துக்களா என்று சொல்லி பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை சுட்டு படுகொலை செய்தனர். அந்த நிகழ்வுக்காக இந்த பாரத பிரதமர் அவர்கள் சிந்தூர் ஆபரேஷன் என்ற பெயரிலே பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை எல்லாம் உடைத்து எறிந்து வெற்றி கண்டார். அதன் நினைவாக இந்த பகுதியிலே சிந்தூர் ஆபரேஷன் வெற்றி விநாயகர் என்ற விநாயகரை இந்த குரோம்பேட்டை பகுதியிலே பிரதிஷ்டை செய்துள்ளோம். இந்த விநாயகர் இன்றைய தினம் விசர்ஜன ஊர்வலத்திற்கு புறப்படுகிறார். இன்னும் சில மணி நேரத்தில் நீலாங்கரை கடற்கரையிலே அவர் ஆற்றிலே கடல் நீரிலே கரைக்கப்பட்டு மக்களினுடைய செல்வ வளங்கள் எல்லாம் பெருக வேண்டும், எல்லா மக்களும் நன்மையோடு வளர வேண்டும், எந்த வியாதியும் எந்த விதமான தொந்தரவுகளும் நெருங்கக்கூடாது என்ற இந்த வேண்டுதலை எங்களுடைய இறைவன் வெற்றி பெறச் செய்வார். ஆனால் தமிழகத்திலே விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு தமிழக அரசு பல வகையிலே தடை. எங்களுக்கு இரண்டு மூன்று இடங்களிலே சென்னையிலே விநாயகனுடைய பந்தல்கள் பிரித்து எடுக்கப்பட்டு சென்றுள்ளது. பல அதிகாரிகளிடம் விநாயகர் சதுர்த்தி விழா முடியும் தருவாய் வரை நாங்கள் பேசி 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 விநாயகர் சிலைகளை நாங்கள் பிரதிஷ்டை செய்துள்ளோம். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். தமிழக அரசு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். மகாராஷ்டிரா மாநிலத்திலே இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவாக அறிவித்துள்ளது. ஆந்திராவிலே பதினைந்தாயிரம் விநாயகர் சிலை பிரதிஷ்டை பெற்ற இடங்களுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எரிசக்தி துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் பதி இருபத்தைந்து கோடி நிதி ஒதுக்கியுள்ளார். இது போன்ற செயலெல்லாம் என்றைக்கு தமிழகத்திலே வரும், என்றைக்கு இந்த தமிழகம் விடிவெள்ளி காணும், என்றைக்கு இந்த இந்துக்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு இந்த விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து கொண்டாடி கொண்டு வருகிறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவை இந்த தமிழக அரசு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த செய்தியின் வாயிலாக இங்கே தெரிவித்துக் கொள்க விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாத முதலமைச்சர் அரசு விழாவா அலௌன்ஸ் பண்ணுவாரா எதிர்பார்க்கிறீங்களா?
அடி மேல அடி அடிச்சா அம்மி நவருன்னு சொல்லுவாங்க. நாங்க நவுத்துவோம், அடி மேல அடி அடிச்சு நவுத்துவோம். இல்லைன்னா இந்த தடவை இந்த விநாயக பெருமான் அவர்களுக்கு தலையிலே கொட்டு வைத்து விநாயகருக்கு வாழ்த்து சொல்லாதவரை இந்த தடவை அரியாசனத்திலே அமர்த்தாமல் வீட்டிற்கு இந்த விநாயகர் அனுப்பி வைப்பார். கடற்கரை ஓரமாக சேர் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்க ஒரு நிலையை இந்த விநாயக பெருமான் ஏற்படுத்துவார் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சியினுடைய வரும்போது என்னெல்லாம் ஓலை சொன்னாங்களோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது அனைத்து டாஸ்மார்க்குகளையும் மூடுவோம், அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. கொரோனா காலகட்டங்களில் கூட வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு முதலமைச்சர் முதல் கொண்டு கனிமொழி முதல் கொண்டு அத்தனை திராவிட முன்னேற்ற கழக பிரமுகர்களும் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு இந்த டாஸ்மாக் கடைகள் எல்லாம் இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்றும் ஏழு எட்டு மாதம் தான் இருக்கு, அடுத்த தேர்தல் வருது. ஒரு கடையும் இழுத்து மூடல. தமிழகத்துல அனைத்து சாராய ஆலைகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்துதுன்றது எல்லா இந்த தமிழகத்திலே வாழக்கூடிய ஏழு கோடி மக்கள்ல அறிவுபூர்வமாக தெரிஞ்சு அவ்வளவு பேருக்கும் தெரியும். அலை எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துவோம்னு சொன்னாரு. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் சீரழித்து கைது செய்து வைத்து உங்களுக்கு எதுவும் தர முடியாதுன்னு ஒரு கீழ்த்தரமான செயலை ஏற்படுத்துகிறார். ஒவ்வொரு விஷயமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மின்சாரத்தை குறைப்போனாரு. மின்சாரம் உட்கார்றதுல கீழே சூடு ஏறுற அளவுக்கு ஏறி போயிருக்குது, தலையெல்லாம் சூடு ஏறி போயிருக்குது. மின்சாரத்தினுடைய நாங்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டணும் கரண்ட்டு. இன்னைக்கு மாதம் எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் கட்டணும் கரண்ட் பில்லு. இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை எடுக்கக்கூடிய மின் கட்டண பதிவை ஒரு மாதத்திலே எடுத்தால் இந்த மக்களுக்கு எழுச்சி பெறுவாங்க, அவர்களுக்கு குறைவாக மின் கட்டணம் ஏற்படும் சொன்னா அதையும் ஏற்படுத்தல.
மாசத்திற்குள்ளேயே தமிழகத்திலே விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஆனா தமிழகத்திலே வீதிக்கு வீதியை பார்த்தீங்கன்னா கலைஞருடைய சிலை இந்த உலகத்திலே பெருமா பெரிய சாதனை படுத்த மாதிரி.
ஆனால் மாற்று மதத்தினருக்கு மிக எளிமையிலே எல்லா விஷயங்களும் கிடைச்சிருது. நீங்க பார்த்தீங்கன்னா மண்ணடியில தமிழக முதல்வர் அவரை கட்டி அணைத்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
ராஜராஜ சோழனுக்கு சிலை இல்லை, பேரரசு பெரும்பிடுகு முத்தரையருக்கு சிலை இல்லை, வீதிக்கு வீதி தேவர் தேவர் பெருமானுக்கு சிலை இல்லை, வீதிக்கு வீதி மருதுபாண்டிய சகோதரருக்கு சிலை இல்லை, வீதிக்கு வீதி வ உ சிதம்பரனாருக்கு சிலை இல்லை, வீதிக்கு வீதி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை இல்லை.
ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகத்திலே ஏழு எட்டு கோடி மக்களிலே எண்பது சதவீதம் மையப்படுத்தி வைக்கப்பட்ட விநாயகர் அந்த பகுதியில்
எங்க கலைஞரு போற இடமெல்லாம் படுத்த இடமெல்லாம் இருக்கிற மாதிரி வீதிக்கு வீதி வின வீதிக்கு வீதி கலைஞரனுடைய சிலை.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வைக்கப்பட்ட.
இது அவசியம் தானா? பீச்சில் பேரரசு பெரும்பிடுகுமுடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த நாட்டிலே பதினாறு போர்களுக்கு மேல் போர் புரிந்து இந்த நாட்டை வெற்றி கண்ட மாமனிதன் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையருக்கு மெரினா கடற்கரையிலே சிலை அமைக்க வேண்டும், ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்க வேண்டும், ராஜராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்க வேண்டும், மருதுபாண்டியருக்கு சிலை அமைக்க வேண்டும்.
பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் பேசியுள்ளார்கள். இந்த அருமையான மக்கள் வாழ்கின்ற இடத்தில் ஒரு எழுச்சியை உண்டாக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த விநாயகர் சிலை அமைத்து இந்து ஒற்றுமைக்காகவும் இந்து விழிப்புணர்வுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் ஐங்கரனால் தடையை தகர்த்திடும்
அங்கே தூங்கி கொண்டிருக்கின்ற எழவு எடுத்த அந்த சிலையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய அடுத்த நல்ல ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியோ எங்களுடைய இந்துக்களினுடைய தலைமை ஏற்கக்கூடிய ஆட்சி வந்தால் நாங்களே அனைத்தையும் அகற்றிவிட்டு எல்லா விதமான இந்த இந்த தேசத்திற்காக உழைத்த அனைத்து அரசர்களுடைய சிலையும் அங்கே அமர்த்துவோம் என்பது கூறி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாது.
நன்றி, வணக்கம்.